அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டி பாவலர் சுந்தர பழனியப்பன். வானாக்கி மண்ணாக்கி வழியாக்கி எனையாக்கி உயிராக்கி உலவ விட்ட இறையே. வானாக்கி மண்ணாக்கி வழியாக்கி எனையாக்கி உயிராக்கி உலவ விட்ட இறையே. ஊனாக்கி உடலாக்கி உடலதனில் பிணியாக்கி இன்பம் அதை குலைப்பது என் இறையே. ஊனாக்கி உடலாக்கி உடலதனில் பிணியாக்கி இன்பம் அதை குலைப்பது ஏன் இறையே. இன்மையிலே உண்மையுமாய் இறைஞ்சுகிற நின்னிடத்தில் என் நிலையில் ஏற்றம் கொள் இறையே. இன்மையிலே உண்மையுமாய் இறைஞ்சுகிற நின்னிடத்தில் என் நிலையில் ஏற்றம் கொள் இறையே. இன்பமுமாய் துன்பமுமாய் எளியோருக்கு ஏந்தலனாய் என்னை மட்டும் ஏன் விடுத்தாய் இறையே. இன்பமுமாய் துன்பமுமாய் எளியோர்க்கு ஏந்தலனாய் என்னை மட்டும் ஏன் விடுத்தாய் இறையே. கோனாக எண்ணமில்லை நானாக நான் இருந்து நானிலமும் அறிந்திட அருள் இறையே. கோனாக எண்ணமில்லை நானாக நான் இருந்து நானிலமே அறிந்திட சொய் இறையே. நினையன்றி வேறொன்றை நித்தமும் நினைப்பதில்லை அருளது ஆட்டி வைப்பதே நிறையே. நினையன்றி வேறொன்றை நித்தமும் நினைப்பதில்லை அருளாது ஆட்டி வைப்பதே நிறையே. கூத்தாடும் கூத்தனே போற்றி உனை பாடுகிற நேற்று தினம் அருள்வாயே இறையே. கூத்தாடும் கூற்றவனே போற்றி உனை பாடுகிறன் ஏற்று தினம் அருள்வாயே இறையே. உருவுக்குள் உருவாக்கி உருவமும் மறுவாக்கி ஒளியாகி மிளிர்கின்ற இறையே. உருவுக்குள் உருவாகி உருவமும் மறுவாகி ஒளியாகி மிளிர்கின்ற இறையே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே பாரில் தொழுவேன் உனையே இறையே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே பணிந்துன்னை தொழுவேன் இறையே. யானன்றி ஏதுமில்லை நீ என்று அசைவுமில்லை என் குலம் காக்க வந்த இறையே. யானன்றி எதுவுமில்லை நீ என்று அசைவுமில்லை என்னை குலம் காக்க வந்த இறையே. நானன்றி எதுவுமில்லை நான் என்று நினைத்ததில்லை நீ என்று எதுவுமில்லை இறையே. நான் என்று எதுவுமில்லை நான் என்று நினைத்ததில்லை நீ என்று எதுவுமில்லை இறையே. ஒளியாகி இருளாகி மழையாகி புயலாகி மானுடத்தை காத்து நிற்கும் இறையே. ஒளியாகி இருளாகி மழையாகி புயலாகி மானுடத்தை காத்து நிற்கும் இறையே. இறையே நின்னையே சொல்லி வாழ்த்திடவே என் சொல்லி பொருளுமில்லை நீ தந்த அறிவு நிலன் குறைவே. இறையே நின்னை நான் என் சொல்லி வாழ்த்திடவே என் சொல்லில் பொருளுமில்லை நீ தந்த அறிவு என்னில் குறைவே.
வானாக்கி மண்ணாக்கி வழியாக்கி ஒளியாக்கி எனையாக்கி உயிராக்கி உலவ விட்ட இறையே. ஊனாக்கி உடலாக்கி உடலதனில் பிணியாக்கி இன்பம் அதை குலைப்பது என் இறையே. இறையே நின்னை என் சொல்லி வாழ்த்திடவே என் சொல்லில் பொருளுமில்லை நீ தந்த அறிவு என்னில் குறைவே. இறையே நின்னை என் சொல்லி வாழ்த்திடவே என் சொல்லில் பொருளும்.